நாம் பார்க்கும் பொருளெல்லாம் இறையாற்றலையே தான் பார்க்கிறோம். யாரை பார்த்தாலும் வேறு வேறாக முக அடையாளம் இருக்கலாம், ஆனால் உருவம் ஒன்று தானே. எல்லாருக்கும் தலை தான், கை தான், கால் தான். அப்படி இருந்து ஒவ்வொரு உடல்ல நடக்கக்கூடிய அதிசயத்தை பாருங்க. சாப்பாடு போடுறோம், எத்தனையோ விதமான உணவுகளை போடுறோம். அவைகளெல்லாம் ரசமாகி, இரத்தமாகி, சதையாகி, கொழுப்பாகி, எலும்பாகி, மஜ்ஜையாகி, சுக்கிலமாகி இந்த உடலை நடத்திட்டு வரும். இது யார் செய்யறது? யாருக்காயிலும் இந்த 7 தாதுக்களை உற்பத்தி செய்கிற ஒரு வித்தையில ஒரு வித்தை தெரியுமா? தெரிஞ்சா கை தூக்குங்க. தெரியாது, உண்மைதான் அது. ஏன்னா அந்த வித்தை மனிதனால செய்யப்படுவதில்லை. ஏன் விஞ்ஞானிகள் கூட செய்ய முடியாது. எந்த புகழ்பெற்ற விஞ்ஞானியாக இருந்தாலும் அவர்களை கூட்டி உட்கார வச்சு மரியாதை செய்து, ஐயா நான் ஒரு உண்டை சோறு கொடுக்குறேன், அதை ரத்தமாக மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னால் என்ன, இடத்த விட்டு போடிடுவார். ஏன்னா அத்தகைய வித்தை எங்கள் அம்மா அப்பா செய்யலை, எங்களால் வரி வாங்குற அரசாங்கமும் செய்யலை, யார் செய்யறது? அதுதான் இறையாற்றலே இந்த உடலை நடத்திட்டு வர்றதுனால எல்லா இயக்கமும் ஒழுங்காக நடக்கும். உணவு உற்பத்தி ஜீரணம் ஆன பிறகு அதில் காற்று பிரியுது. ஜீரணம் ஆகிற போது பிரிகிற காற்றுக்கு மேல் நோக்கி காற்று, அதன் பிறகு கீழ் நோக்குது. கீழ் நோக்கிற காற்று கொஞ்சம் மேலே வந்ததுன்னா எப்படி இருக்கும்? இடம் ஒன்று தானே, ஒரே பை. வராத பாதுகாத்து கொள்ளக்கூடியது இறையாற்றலினுடைய அறிவாற்றல், பேரறிவு. அப்போ ஒவ்வொருவருடையும் அந்த இறையாற்றல் இத்தனை தன்மையோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற போது சாதாரண உடலாக பார்க்கணும். நாம் மனித உடலாக மாத்திரம் பார்க்க வேண்டாம். உடலாக மாத்திரம் பார்த்தா என்ன? உணவை மலமாக்கும் மிஷின், அவ்வளோதான். ஆனால் அங்கே நடைபெறக்கூடிய இயக்கங்களையும் சீர்களையும் நாம் நினைத்து பார்த்தோமானா இறையாற்றலினுடைய பெரும் வியத்தகு ஆற்றல்களை உணரலாம். அப்போ இறையாற்றலே தான் பிரபஞ்சமாக மாற்றம் பெற்றிருக்கிறது. அந்த பிரபஞ்சத்தில் உள்ள எந்த பொருளும் இறைவனுடைய திருவுருவம்தான். அந்தந்த அறிவுக்கும் அவருடைய செயலுக்கு தக்கவாறு நாம் மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். இதை தெரிந்து கொண்டோம். எல்லாரும் நண்பர்கள் தான். எல்லாரிடத்துலையும் இறைவனை காணலாம்.